பார்த்தா ஒரு பாலைவனத்தை நின்று பார்க்குற மாதிரி இருக்கு. இந்த கல்லுகள் எல்லாம் வந்து கிடக்கிறது, இந்த மண். நாளைக்கு எத்தனை கிலோ ஆயெல்லாம்
கொழுந்து இருந்தா எப்படியும் ஒரு டன் போய்.
இந்த ரோட்டினுடைய அந்த கட்டெல்லாம் வந்து எப்படி பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க, எப்படி வெடி. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. நம்ம என்ன ஃப்ரா எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாங்கள் நுவரெலியா மாவட்டம் இந்த தம்பல் என்ன அந்த பகுதியில் இருந்து இப்போ கொட்டக்கலை ஹட்டன் வரைக்கும் இடையிலான அந்த பாதைகள் எப்படி இருக்குது, இந்த இட இதுக்கு இடையில வந்து அழிஞ்ச கிராமங்கள் எல்லாத்தையும் வந்து ஒரே வீடியோவில் அப்படி காட்ட போகின்றோம். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்து கொண்டிருப்பீங்க. எல்லா வீடியோக்களையுமே வந்து ஒரே மாதிரி இருக்கும். ஒரே மாதிரி அந்த மண் சரிவு, கல்லுகள் சரிஞ்சு எல்லாமே வந்து பேக்ரவுண்ட் எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு அப்படி இருக்கும். ஆனால் நேரடியாக நீங்கள் இந்த பார்க்கலாம் வந்து எந்தெந்த இடத்தை எந்தெந்த உயிர்கள் வந்து இழந்தது, அந்த அவங்களுடைய உடைமைகள் வந்து எந்த அளவு அழிக்கப்பட்டிருக்குது எல்லாமே தெரிய வரும். இப்போ நாங்கள் இந்த நுவரெலியா மாவட்டம், அதாவது கொத்மலை இந்த தம்பல் அண்ணு அப்படிங்கிற ஒரு டவுன், அந்த பேர் வந்து கொஞ்சம் தட்டுப்படுகிறது. அந்த பேரை சொல்லும்போது உங்களுக்கு பேரை சொல்லும்போது உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். அப்போ அந்த இடத்துல இருந்து கொட்டகலை ஹட்டன் அந்த நகரம் வரைக்கும் இடையிலான இந்த பாதைகள், இந்த அழிஞ்ச கிராமங்கள் எல்லாமே வந்து எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் அப்படி ஒரு வீடியோவில் சொல்ல போகின்றோம். இந்த பக்கமாக பாருங்கள், நாங்கள் இந்த இடத்துல இருந்து பயணத்தை வந்து ஆரம்பிக்க போகின்றோம். இந்த இடத்துல இருந்த கிராமமே இல்லை. இப்போ நிறைய மீடியாக்கள் பார்ப்பீங்க, ஒரு கிராமமே அழிஞ்சு வைத்து, ஒரு கிராமமே அழிஞ்சு வைத்து, ஒரு கிராமமே அழிஞ்சு வைத்துட்டு ஒரு கிராமம் மட்டும் இல்லை. இப்போ எடுத்துக்கொண்டிருக்கிற இந்த இடத்துலையும் வந்து ஒரு கிராமம் தான். அப்போ ஒவ்வொரு ஒரு வீடியோ ஒவ்வொரு வீடியோவிலையும் கதைக்கக்குள்ள ஒரு கிராமையும் அழிஞ்சு வைத்து, இந்த இடத்துல கிரா இருந்த கிராமமே அழிஞ்சு வைத்து அப்படி தான் சொல்லணும். அதே மாதிரி தான் வந்து இப்போ இந்த இடத்துலையும் வந்து இருந்த குடியிருப்புகள், இந்த இடத்துல இருந்த கிராம மக்கள் அனைவருமே இல்லை, அவங்களுடைய உடைமைகளாக இருக்கட்டும் ஒன்றுமே ஒன்றுமே இல்லை. இப்போ பாருங்கள், அந்த இடத்துல வந்து சாதாரணமாக வந்து ஒரு மலசல கூட மட்டும் அந்த எஞ்சி இருக்குது, அதுவும் மேலே இருந்ததெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லை. பார்க்கக்குள்ள உங்களுக்கு விளங்கும். இப்போ அதுக்கான ஒரு அடையாளம் இந்த இடத்துல இருந்து இப்போ நார்மலாக இப்போ பார்க்கக்குள்ள உங்களுக்கு அந்த இடத்துல இருந்து மண் சரிஞ்சிட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். இல்லை, இப்போ அந்த தெரியுது மலை, இப்போ இதையும் தாண்டி அந்த தெரியுது மலை, அங்கே இருந்து ஆரம்பிச்சிருக்குது இந்த மண் சரிவு. இப்போ சூம் பண்ணும்போது உங்களுக்கு விளங்குனீங்கன்னா அங்கே அந்த நார்மலாக சின்ன ஒரு இங்கிருந்து பார்க்கக்குள்ள ஒரு சின்ன சரிவு மாதிரி, சின்ன ஒரு ஓடை மாதிரி அந்த இடத்துல இருந்து ஒரு கல் விழுந்த மாதிரி இருக்கும். அங்கே இருந்து ஒரு கல்லாக ஒரு சின்ன துண்டாக வந்த துண்டுகள் தான் அப்படியே வந்து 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 ஒரு கிராமத்தை இது இதையும் தாண்டி அங்கால பக்கம் பல கிராமங்கள் இருக்குது. நம்ம அந்த வீடியோவில் ஒவ்வொரு ஒரு இடத்தையும் வந்து காய்ச்சிருந்தோம். அங்கே இருந்து அப்படியே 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 வந்து பாருங்க, இது இந்த இடத்த வந்து அடிக்கப்பட்டு அப்படியே ஃபுல்லாக வந்து சரி. இப்போ இந்த இடத்துல இருந்து அப்படி கீழே இறங்கிட்டு போவோம். இந்த இதில் வந்து ஒரு பிரதானமான ஒரு பாதை. இந்த பாதைக்கு இந்த பக்கமாக இருந்த கிராமமும் இல்லை, இந்த பாதைக்கு அந்த பக்கமாக இருந்த கிராமமும் இல்லை. அந்த இடத்துல போயிட்டு வந்த பாறையினுடைய அந்த அளவை பாருங்க, அதோட அந்த கிராமம் அந்த பக்கமாக இருந்த வீடினுடைய நிலைமையில பாருங்க எப்படி இருக்குமெண்டு. இப்போ இதால் இறங்கிட்டு போவோம். இப்போ வந்து நேற்று இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நுவரெலியா மாவட்டத்தில் பொறுத்தவரையில் மழை வீழ்ச்சி அந்த அளவாக வந்து பதிவாக இல்லை, ஃபுல்லாக வந்து நல்ல வெயில் அடிச்சு கொண்டிருக்குது. ஆனால் மூன்று மணிக்கு பிறகு சரியான மாதிரி கூலாக இருக்குது. இப்போ மழை பெய்யுமா இருந்தால் இந்த இடம் எல்லாமே வந்து புதையும். இப்போ சாதாரணமாக வந்து கால் வச்சு நிற்கக்குள்ளே வந்து புதையுது. அப்போ அதனால வந்து இந்த இடத்துல வந்து மழை பெஞ்சா வரக்குள்ள வந்து கொஞ்சம் அவதானமாக வர வேணும்.
இங்க பாருங்க, இந்த நுவரெலியாவில் வந்து நிறைய அந்த ரோட் எல்லாம் வந்து பிளாக்காக இருந்தது. அதில் வந்து பிளாக் ஆகின ரோட்டில் வந்து இது ஒரு முக்கியமான ரோடு. இப்போ நாங்கள் இதை தாண்டி இப்போ இன்னொரு இடத்துக்கு போக போகிறோம். அந்த இடத்துல வந்து முற்று முழுதாக வந்து ரோட் பிளாக்காக இருந்து இப்போ நேற்று இருந்த வந்து பாதையை வந்து புனரமைச்சிருக்காங்க. நார்மலாக வந்து அது வாகனங்கள் போய் கொண்டிருக்குதான். இப்போ பார்த்தீங்கன்னா மெப்பில் வந்து நுவரெலியாவுக்கு நம்ம வாரமாக இருந்தால் அந்த சில பிரதேசங்களுக்கு போகிற மாதிரி இருந்தால் மெப்பில் அடிச்சோம்னு சொன்னால் மெப்பில் இன்னும் அப்டேட் ஆகலை. இப்போ ஊர் சார்ந்த உறவுகள்கிட்ட கேட்டு விசாரிச்சு வரும்போது நம்ம வந்து அதில் போகலாம். அது வந்து நேற்று அது ஒரு எப்படி சொல்கிற ஒரு ஆட்டோ ஒரு வீல் வந்து போகக்கூடிய மாதிரி தான் வந்து அந்த இடத்த வந்து இந்த பாதையை வந்து புனரமைச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இப்போ அங்கேருந்து வார தண்ணியை தண்ணியுடைய வேகத்தை பாருங்க. இப்போ இந்த தண்ணி வந்தது கூட தெரியல. இப்போ எங்களுக்கு அவடத்துல இன்ட்ரோடக்ஷன் எடுக்கக்குள்ள இந்த தண்ணி வந்தது எங்களுக்கு தெரியல. கண்ணுக்கு என்ன கிட்ட வரக்குள்ள தண்ணி தெரியுது. இப்போ பாருங்க, சின்ன ஓடைக்குள்ள எல்லாம் கல் பாறைகளுக்குள்ள வருது, அங்க இருந்து வருது மலை உச்சியில இருந்து. பாருங்க, இந்த ரோட்டெல்லாம் வந்து எப்படி உடைஞ்சிருக்கேண்டு அந்த அங்க இருந்த வீடெல்லாம் வந்து அடிச்சு கொண்டு இந்த அங்க தொங்கல் வேற இமைச்சிருக்குது. வா, இங்க பாருங்க, அந்த அந்த இடத்த வந்து வாகனம் போகுது. வாகனம் போகக்குள்ள உங்களுக்கு விளங்கும் இந்த பாறைகள் வந்து எப்படி கிடக்குது, அந்த ரோட் வந்து எப்படி இருக்கேண்டு. இந்த இடத்துல இருந்த ஒரு கிராமமே வந்து இல்லை, எவ்வளவு வரைக்கும் அடிச்சு போயிது. எப்படி பார்த்தா ஒரு பாலைவனத்தை நின்று பார்க்குற மாதிரி இருக்கு. இந்த கல்லு எல்லாம் வந்து கிடக்கிறது, இந்த மண்ணு எல்லாம் வந்து அந்த அது அந்த கலரை சொல்றேன். இந்த மாரி காலம் இந்த இடத்துல வந்து எவ்வளவு பயிர் செய்கைகள், எவ்வளவு அந்த மரங்கள், செடி கொடிகள், பயிர்கள் எல்லாம் வந்து இருந்தையும் எல்லாமே வந்து இல்லை, இருந்ததுக்கான அடையாளமும் இல்லை. பாருங்க, ஃபுல்லா வந்து சரி. அந்த பக்கமா வந்து ஒரே ஒரு வீடு மட்டும் மிஞ்சி இருக்குது, ஒரே ஒரே வீடு. அதற்கிடையில இருந்த எந்த விதமான வீடுகளும் இல்லை. அந்த பக்கமா ஒரு குடில் வீடு ஒன்று இருக்குது. எப்படி இருக்குன்னு அங்க இருந்து வந்திருக்குது. இந்தா இந்த மலை உச்சியை பார்த்தீங்கன்னா விளங்கும். அங்க இருந்து கொஞ்சம் கொஞ்சம் சரிஞ்சு சரிஞ்சு அப்படியே ஓட மாதிரி அப்படியே ஆரம்பிச்சு அப்படியே வந்திருக்கிறாப்பா. சரி, ஓகே அம்மா, நம்ம இந்த பயணத்தை அப்படியே ஆரம்பிக்கலாம். இந்த வீதிகள், இந்த போகிற வழியில் இருக்கக்கூடிய நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த இடங்கள், பாதிக்கப்பட்ட எல்லாமே வந்து இந்த ஒரு வீடியோவில் நீங்கள் எப்படி சொல்கிற ஒரு இந்த nuwaraeliya மாவட்டத்தினுடைய ஃபுல்லாவே ஒரு பகுதியை வந்து ஃபுல்லாக வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மின்சார அந்த வயர்கள் எல்லாம் வந்து எப்படி கிடக்குன்னு தொங்கி.
இந்த இடத்துல இருந்து பார்க்கக்குள்ள வெறும் கல்லும் அந்த மர கட்டைகளும் தான் கிடக்கு. தகரங்கள் அது இதுகள் ரெண்டு மூணு தான் கிடக்குது. அந்த அந்த பக்கமாக அப்படியே போய்கொண்டு இருக்கு ஓட்ட மாதிரி. இப்போ நம்மளும் போக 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 அப்படியே வீடியோ எடுத்தாங்க அப்படியே போய்கொண்டு இருக்கலாம். அப்படி அடிச்சுட்டு போய் பெரிய ஒரு துண்டு. அப்படியே கொஞ்சம் தூரம் நாங்கள் வந்து நாங்கள் இந்த இடத்துலையும் எப்படி ஒரு மனுஷன் இடம் பெற்றுக்கிட்டு அந்த மேலே இருந்த வீட்டினுடைய அந்த கதவெல்லாம் வந்து கீழே வந்து அந்த அந்த இடத்துல வந்து கிடக்குது. இந்த அளவு உங்களுக்கு தெரிய வேண்டிய தெரியல. அப்படி நாங்கள் இந்த போய்கொண்டிருக்கின்றோம். ரெண்டு பக்கமும் இந்த மண்ணை வந்து அப்படியே ஒதுக்கி வச்சிருக்காங்க. இந்த பக்கமாக வந்து இந்த நாங்கள் போய்கொண்டிருக்கிற வழியில வந்து சிங்கள உறவுகளும் இருக்காங்க, நம்முடைய தமிழ் உறவுகளும் இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து அந்த கலந்து மாறி மாறி ரோட்டெல்லாமே வந்து சில ரோட்டு எல்லாம் வந்து விழுந்து அந்த இறங்குன மாதிரியும் உடைஞ்சி இடைஞ்ச மாதிரியும் அப்படி இருக்குது. கீழே வந்து தேயிலை ஃபேக்டரி ஒன்று இருக்குது. இந்த ஓரத்துக்கு போக முடியாது. ஃபுல் இங்கே இருந்த அந்த ஒரு பகுதியே வந்து இல்லை. இப்போ இதுக்கு இதையும் தாண்டி அங்கே போக முடியாது. இங்கே இருந்து உங்களை பார்க்கக்குள்ள விளங்கும். கீழே வந்து ஃபேக்டரி இருக்குது. இப்போ வந்து கீழே வந்து அந்த அப்புறப்படுத்தி கொண்டிருக்காங்க அந்த மண்ணுகள் அதுகள் எல்லாத்தையும் வந்து இங்கேருந்து ஃபுல்லாக சரி. அந்த ரோட்டினுடைய அந்த கட்டெல்லாம் வந்து எப்படி பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க, எப்படி வெடிச்சிருக்குண்டு. இதையெல்லாம் வந்து சரி செய்யறேன்னு சொன்னால் எத்தனை நாட்கள் இல்லை வருடங்கள் எடுக்குமான்னு கூட எனக்கு தெரியாது. ஃபுல்லாக வந்து வெடிச்சிருக்கு. ரோட் வெடிச்சு போய் இறங்கிடுச்சு. இந்த வெடிப்பை பாருங்க. சாதாரணமான அந்த வாகனங்கள் போய்கொண்டிருக்குது. கனரக வாகனங்கள் வந்து போக முடியாது. இந்த அந்த இடத்த பாருங்க, கொத்மலை இருந்து கொட்டக்கலை என்கின்ற இடத்த போகக்கூடிய வழியாக வந்து இந்த வழி. இந்த ரோட் வந்து ஃபுல்லாக வந்து பிளாக்ல இருந்து இப்போதான் வந்து அந்த நார்மலாக வந்து அத் ஒரு அத்தியாவசிய தேவைக்காண்டியும் அவசர தேவைக்காண்டியும் சாதாரணமான அந்த வாகனங்கள் போய்கொண்டிருக்கு. கார், அந்த முச்சக்கர வண்டி அப்படியே போய்கொண்டிருக்குது. இப்போ அந்த ரோட்டை வந்து இப்போ வந்து அந்த சரி செய்து கொண்டிருக்காங்க. அந்த அதுக்கான அந்த வேலை பணிகள்லாம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. இங்கே பாருங்க எப்படி இந்த பகுதியில் மேலே இருந்த அந்த பாறைகள்லாம் வந்து கீழே இருக்கக்கூடிய அந்த விகாரைகள் அதுகள் இது எல்லாமே வந்து உடைச்சிட்டு இங்கே வந்து நிறைய வாகனங்களை கொண்டு வந்து வேலை பணிகள்லாம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. ஃபுல்லாக இந்த ரோட் பிளாக் நோ இப்போ இது இப்போ வரைக்கும் இந்த மெப்பில் கூட இப்போ பார்க்கக்குள்ள விளங்கும் இந்த ரோட் வந்து பிளாக்காக இருக்கிறது. இப்போ கூட மெப்பில் வந்து அப்டேட் பண்ணலை, ஏன்னா வேலை பணிகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. ஆனால் இந்த ரோட் தெரிஞ்சாக்கள் அந்த ஊர் சார்ந்த உறவுகளோட வந்து இந்த வீதியினூடாக பயணிச்சு கொண்டிருக்காங்க. கொஞ்சம் பாருங்க, அந்த பக்கம் இருந்து ஃபுல்லாக வந்து உடைச்செடுத்து இந்த அந்த இடத்துல இருந்த அந்த விகாரைகள் அந்த கட்டிடங்கள் எல்லாம் வந்து சரி.
சரி, இவ்வளோ தாப்பம் உண்டு. இந்த கல்லுகள்லாம் எடுத்து ஒரு பக்கம் அப்புறப்படுத்தி குவிச்சிருக்காங்க. இந்த பக்கம் எல்லாம் சரி. இந்த நார்மலாக வந்து இந்த மண்ணுகளை எல்லாம் வந்து அகற்றி ஒரு பக்கம் வச்சிருக்காங்க. இந்த கனரக வாகனங்கள் வந்து போக முடியாது. அதோட இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து வந்த அந்த பெரிய பாறாங்கற்களை வந்து இந்த வீதியோரமாக இருக்கக்கூடிய கற்களை வந்து குழி அடித்து அதை வந்து ஒரு பல துண்டுகளாக வந்து சிதறடிக்க வச்சு அதை வந்து வாகனங்களை வந்து ஏற்றி கொண்டிருக்காங்க. ஒரு பக்கமாக வந்து அப்புறப்படுத்தி கொண்டிருக்காங்க. சரி பாருங்க எப்படி இந்த பகுதி ஃபுல்லாக வந்து வந்திருக்குண்டு. வாகனம் இதில் வந்து இந்த ரோட்டில் வந்து ஏறுதுன்னு சொன்னால் சிரமப்பட்டு தான் வந்து ஏறி கொண்டிருக்குது. அவ்வளோ ஒரு ஏத்தமும் அவ்வளோ ஒரு மோசமான நிலைமையும். இந்த வீதியில் வந்து ரெண்டு பக்கம் அப்படி பார்த்தமாக இருந்தால் இந்த ரெண்டு வாகனம் போக முடியாது. இப்போ அந்த இடத்துல ரெண்டு சைட் கொடுத்து சைட் கொடுத்து தான் போகணும். அதாவது அங்கே நிற்காங்க அந்த ஆர்டியை பாட்டி. இப்போ இங்கேருந்து கொஞ்சம் வாகனங்கள் இருந்தால் இங்கே வந்து ஸ்டாப் பண்ணி அங்கேருந்து அனுப்பி அப்புறம் இங்கேருந்து ஸ்டாப் பண்ணி அங்கேருந்து இப்படி மாறி மாறி அனுப்பி கொண்டிருக்காங்க. சரி பாருங்க, முந்நூறு நானூறு மீட்டருக்கு மேலே இருந்து இந்த ஃபுல்லாக வந்து இந்த இந்த இடத்துல ரோட் பிளாக்காக இருந்தது. அங்கே பாருங்க, அந்த இடத்துல இருந்து அப்படியே வந்திருக்கு. இப்போ நமக்கு சாதாரணமாக வந்து கண்ணுக்கு தெரிறது இவ்வளோ தூரம் தான், அதையும் தாண்டி அங்கே மேலே இருக்குது. இந்த இந்த பின்பக்கம் இருந்த இந்த விகாரைக்குரிய அந்த ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் வந்து அடிச்சு எழுதிட்டு போயிட்டு அந்த மேலே வந்து இப்பயும் அந்த மண்ணு எல்லாம் வந்து எடுக்க முடியாமல் அப்படியே இருக்குது. அந்த பக்கம் இந்த வீதிகளை மட்டும்தான் இப்போ நார்மலாக வந்து புனரமைச்சு கொண்டிருக்காங்க. எல்லாமே சரி சரி ஓகே மேடம். அப்போ நாங்கள் அப்படியே தொடர்ச்சியாக போகின்றோம். இதெல்லாம் வந்து இந்த nuwaraeliya மாவட்டத்தில் ஏற்பட்ட இந்த முக்கியமான பாதை, அந்த பிளாக், அந்த அடுத்தது அதாவது இந்த முக்கியமான இடங்கள். அப்போ அதை வந்து நாங்கள் இந்த ஒரு வீடியோவிலே வந்து அப்படியே காட்டிட்டு போக போகின்றோம். ஏன்னா எல்லா இடங்களும் வந்து இப்படி தான் இருக்குது. அப்போ தனித்தனி தனித்தனியாக வந்து ஒவ்வொரு இடமா வந்து போயிட்டு நிற்காம முக்கியமாக வந்து பாதிக்கப்பட்ட இடங்களை தான் வந்து எங்களால் முடிஞ்ச வரைக்கும் காட்டிக்கொள்கின்றோம். ஏன்னா இங்கே வந்து நாங்கள் நிற்கிறது கூட சேஃப் இல்லை. நாங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து ஒரு பதிவை வந்து எடுத்துகிட்டு நாங்கள் போயிடணும். அதோட வந்து இண்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து உடம்பு கூட சரியான மாதிரி நல்லா இல்லை, ஃபீவர் ஆகிட்டது. இந்த வந்து ஒரு கிழமைக்கிட்ட நாங்கள் இங்கே வந்து நின்று கொண்டிருக்கோம், ஸ்டே பண்ணி கொண்டிருக்கோம். அப்போ வீட்டுக்கு செல்ல வேண்டும். வீட்டை நம்ம வந்து பிடிச்சிட்டு அப்படி போவோம். அப்படி போகும்போது தொடர்ச்சி அவன் தொடர்றேன். எந்தெந்த பெரிய மரமெல்லாம் வந்து மேலே இருந்து அப்படி சரிஞ்சு வந்தீங்கன்னு இப்பையும் மேலே இருந்த அந்த மரங்கள் அந்த மண்ணுகள்லாம் வந்து வார அளவுலாம் இருக்குது. இந்த இதெல்லாம் வந்து இப்போ காலையெல்லாம் வந்து வெட்டினவங்க இந்த வெட்டினவங்களை அந்த இதை பார்த்தாலே விளங்கும். இப்போ வந்து இந்த ரோட்டை வந்து சரி செய்து கொண்டு இருக்காங்க. சாதாரணமான ஒரு மழை பெஞ்சா கூட இந்த அந்த மேலே இந்த வெடிச்சிருக்கக்கூடிய இந்த கல்லுகள் இந்த மண்ணெல்லாம் வந்து வார அளவுக்கு இருக்குது. அப்படி ஒரு ஆபத்தான நிலைமையில இருக்குது இப்போ nuwaraeliya. இப்போ அந்த மலையிலேருந்து தண்ணியெல்லாம் வந்து கொண்டு இது ஃபுல்லாக வந்து தொம்பல் சேரும் சகதியுமா இருக்குது ரோட்டெல்லாம். இங்கே பாருங்க, வாக்குள்ளே விளங்கும் உங்களுக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து அந்த மண் மூட்டைகள் எல்லாம் வந்து வச்சு சரி செய்துதான் நோமலா வச்சிருக்காங்க. பார்த்தீங்களா? இந்த இடத்துல வந்து ரோட்டெல்லாம் வந்து ரெண்டா புலந்துட்டு ரெண்டா வெடிச்சு சரி மண்ணுகளை போட்டு சும்மா நோமலா சாதாரணமா அப்படி செய்து வச்சிருக்காங்க. பாருங்க, இப்போ நார்மலாக வந்து தற்காலிகமாக இந்த அந்த இடத்தையும் வந்து போகக்கூடிய மாதிரி செட் பண்ணிக்காங்க. இல்லை இந்த ரோட்டெல்லாம் வந்து ரெண்டாக வெட்டிச்சு வெட்டிச்சு பெரிய ஒரு பள்ளத்தாக்குமா இருக்குது. என்ன என்ன செய்யுது, அத்தியாவசிய தேவைக்காக வேண்டிய நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக செய்யணும், அப்படி தான் இருக்குது. இந்த பக்கம் அப்படியே ஃபுல்லாக கீழே போயிட்டு இப்போ மழை இல்லை என்ற ஒரு காரணத்துக்காக வேண்டிய நாங்களும் வந்து இதெல்லாம் வந்து நம்மளால் வந்து வீடியோ எடுக்க முடியுது எங்களாலேயும். மழைன்னு சொன்னால் வர முடியாது. ஏன்னா இந்த ரோட்டும் வந்து இப்போ எப்போ கீழே போகுமென்று தெரியாது. அப்படி ஒரு நிலைமையில இங்கே எப்படி வெடிச்சு வெடிச்சிருக்கேன்ட்டு. இப்போ அந்த இந்த பஸ் வந்து எப்படி வருதுன்னு பாருங்க. இங்கே இருந்து ஒரு வாகனம் வருதுன்னா இங்கே வந்து வாகனம் நின்று அங்கே நிப்பாட்டி அப்படி அப்படி தான் வருது. இப்போ நிறைய இடங்கள்ல பாருங்க எப்படி கீழே போய் தண்ணி துண்டு. இந்த அந்த பக்கம் இருந்த அந்த கீழே எல்லாம் வந்து வீடுகள் இருந்தது. கீழே இருந்த வீடுகள் எல்லாம் வந்து இல்லை. ரோட்டை எப்படி எந்த அளவுக்கு புலந்திருக்கணும் அதில் அந்த ரோட்டை. இந்த அந்த பக்கம் போகாத மாதிரி நார்மலாக தற்காலிகம் ஒரு கட்டு போட்டிருக்காங்க. யாருங்க எப்படி கீழே போயிட்டு. சாதாரணமான மழைகளை நீ தொடர்ந்து பெய்யுமா இருந்தா நிலைமை எவ்வாறு வந்து முடிய போயின்னு தெரியல. வந்து எப்படி போகணும், மட்டுக்கு மட்டா கொஞ்சம் தட்டுப்பட்டாலும் இப்போ பள்ளத்துக்குள்ள இறங்கிடும். ஒரு பஸ் வந்து பள்ளத்துக்குள்ள இறங்கிடும். இந்த பக்கம் எப்படி சை கொடுக்க முடியாது. செட்டியா மட்டுக்கு மட்டா கொடுத்து போனா தான். இந்த ரோட்டை பாருங்க, ரோட்டு ஒரு ரோட்டு ஃபுல்லாக வந்து கீழே இறங்கிட்டு கீழே இறங்கிட்டு அதுக்கு மேலே இந்த பக்கமாக இந்த இருந்த அந்த பச்சைகள் அந்த மரங்கள் அந்த கல்லுகளை வந்து உடைச்சி தற்காலிக உணவுகளை போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா? இதுதான் வந்து nuwaraeliya பாதையினுடைய நிலைமை. இந்த தொடர்ச்சியாக வந்து மழை பெய்யும் இந்த ரோட்டும் எப்போ இறங்கு நடக்கும் என்று ஒன்றும் தெரியாது.
எல்லா இடமும் அப்படி தான் இருக்குது. நிறைய தூரம் அப்படியே ஓடிட்டு வந்துட்டோம். ஃபுல்லாக வந்து சரியான மாதிரி டயர்டாக இருக்குது. இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிறது ஒரு காட்டு பிரதேசம். இப்போ மலைக்கு மேலே ஏறி இப்போ இறங்கி தட்டி வந்து நாங்கள் எப்படி சொல்றது, ஆட்டோ வந்து ஸ்டார்ட்ல ஆஃப் பண்ணிட்டு கிளச்சிலாம் வந்து விட்டுட்டு வந்தோம். ஏன்னா அவ்வளோ ஒரு தாழ்வான பகுதி. ஆட்டோ ஸ்டார்ட் ஆஃப் பண்ணி தானாக வந்து ஆட்டோ ஓடி வந்து அவ்வளோ ஒரு உயரத்துல இருந்து இப்போ இறங்கி கொண்டிருக்கோம் கீழே. இப்போ அப்படி காட்டுறோம் உங்களுக்கு பாருங்க. இப்போ அந்த பக்கம் சரியான மிகப்பெரிய ஒரு பள்ளத்தாக்கு. கொஞ்சம் ஸ்லிப்பானா கூட எப்படி சொல்ற, எதவு எதையுமே எடுக்க இயலாது. சாதாரண அந்த இரும்பு துண்டு மட்டும் தான் மிஞ்சி பண்ணாங்க. அப்படிதான். இந்த பக்கம் அப்படியே பாருங்க, இந்த ஒரு பெரிய ஒரு மரம் வந்து அப்படியே ஃபுல்லாக சாஞ்சி விழுந்து இந்த ரோட்டை ஃபுல்லாக வந்து அப்படியே பிளாக் பண்ணிட்டு மேலே வந்து சிறுவர் எல்லாம் வந்து தேயிலை எல்லாம் வந்து ஆஞ்சு கொண்டு இருக்காங்க. பாருங்க எப்படி கிடக்கு. இன்னுமே வந்து இந்த மரத்தை வந்து வெட்டையும் இல்லை, ஒன்றுமே செய்யலை. இதெல்லாமே வந்து ஒரு ஆபத்தான ஒரு வழிபாதை. இரவு நேரங்களில் வாரன்றது ஒரு முற்று முழுதாக வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு வந்து உள்ள வந்து தடை செய்து கொள்ளுங்க. அப்படி ஏதாவது ஒரு அவசர தேவைகளுக்கு நீங்கள் அப்படி வரணுமா இருந்தால் கூட உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்மாரோட அப்படி வச்சு வாங்க. அப்படி ஒரு எப்படி சொல்ற, இந்த இடத்த வந்து பார்க்கணும், இல்லை இந்த இடத்த வேற ஒரு தேவைகள் வரணும்னா பகல் நேரத்துல வந்து ஸ்டே பண்ணக்கூடிய மாதிரி இல்லை வந்து போகக்கூடிய மாதிரி வாங்க. இரவு நேரத்துல பயணத்தை வச்சிடாதீங்க. இங்க பாருங்க, நாங்கள் அந்த மலை உச்சிக்கு ஏறி இன்னொரு இடத்த போயிட்டு அங்கிருந்து திரும்ப வந்து நாங்கள் அந்த கொட்டக்கலை என்கின்ற இடத்த வந்து போய் கொண்டிருக்கோம். ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்கு கிட்டத்தட்ட இந்த வாகனத்துல வந்து ஸ்டார்டே பண்ணல, அப்படியே சுமூத்தா வந்து கீழே இறங்கிட்டு போகுது. இப்போ நான் இப்போ பிரேக்லையும் கிளச்லையும் வந்து வந்து அப்படியே போய் கொண்டிருக்கின்றேன். எப்படி சொல்றேன், அவ்வளவு ஒரு பள்ளத்தாக்கு, அவ்வளவு ஒரு சரிவான ஒரு பாதையாக நான் இப்போ போய் கொண்டிருக்கோம். இது உங்களுக்கு அந்த புரிய வைக்கணுன்றதுக்காக வேண்டி நான் அப்படி எடுத்துக்கொள்கின்றேன். ஃபுல்லாக வந்து பிரேக்லேருந்து கால் எடுத்தோம்னா ஒரு மேக்சிமம் ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது கேஎம்ஹெச் ஸ்பீட் அளவுல வந்து போய் கொண்டிருக்கு வாகனம். பாருங்க, ஆட்டோ சத்தம் இல்லை, எக்ஸலேட்டர் எதுவும் எழுதுனா த்ரோட் பண்ணல, வாகனம் அதுவாக வந்து போய் கொண்டிருக்குது. இது எப்படியும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் மேலே இப்படி தான் நாங்கள் வந்து கொண்டிருக்கோம். யாருங்க இந்த இடத்துல நிறைய அம்மா அவங்க அக்கா அவங்க எல்லாம் வந்து தேயிலை கொழுந்து வந்து பறிச்சு கொண்டிருக்காங்க. எல்லா இடமும் இந்த அந்த பக்கம், இந்த அந்த பக்கம், இந்த மேலே ஒரு ரெண்டு அம்மா அங்கே நிற்காங்க. என்னம்மா தேயிலை கொழுந்து பறிச்சு கொண்டிருக்கீங்க? என்ன எத்தனை மணிக்கு வந்து நீங்க?
நாங்களா பதினெட்டு மணி.
எட்டு மணி. ஆ, இந்த இடத்துல பேர் என்ன?
ஏன்
இந்த இந்த இடத்துல பேர்,
என்ன வேலை சொல்லுவாங்க இங்கே தெரியுமா?
இந்த இடம்
என்ன இருபதுங்களா?
இருபதா?
இருபது.
இருபது என்ன சொல்லுவாங்க வரும் இனிமே.
இருபது தான் சொல்லுவாங்க.
ஆ இந்த மண் சரிவில் இந்த பக்கம் நிறைய இட இடங்கள் இடம் பெற்றுலாக்கா?
இங்கிட்டுனா பெருசாக இல்லைங்க, எக்ஸ்போர்ட் தாங்க.
ஆ
இங்கிட்டுனா பெருசாக இல்லைங்க.
ஆ எங்கே இடம் பெற்றது?
இந்த இது அடுத்த டிவிஷனுங்க.
ஆ அடுத்த டிவிஷன்.
ஆமாங்க.
ஆ இந்த பக்கம் எல்லாம் பாதிப்பெல்லாம் என்ன மாதிரி அக்கா? கடும் பாதிப்பா?
இங்கிட்டு இந்த எக்ஸ்போர்ட் தாங்க கொஞ்சம் பாதிப்பு. இங்கிட்டுனா அவ்வளோ பெருசாக இல்லைங்க.
ஆ இப்போ வந்து உங்களுக்கு இந்த சம்பளம் வந்து எவ்வளோ அக்கா தராங்க?
ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா.
ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. காலையில் ஆறு எட்டு மணிக்கு வரணும்.
ஆமாங்க.
எட்டு மணிக்கு வந்தால் ஈவினிங் பின்னேரம் நாலு மணி வரைக்கும்.
நாலு நாலு மணி.
ஆ இப்போ இந்த வெயில் நேரத்தில் அக்கா வெயில் அடிச்சா அட்டை பிடிக்குமா?
வெயில் அடித்தா அட்டை இருக்காதுங்க, மழை வந்தால் தான் அட்டை இருக்குங்க.
மழை
ஆ மழை வந்தால் அட்டை வரும். ஆ அப்படி. இப்போ இன்றைக்கு நீங்கள் இந்த பறிக்க வந்து நீங்கள் இன்றைக்கு ஃபுல்லாக வந்து வெயில் அடித்தது அட்டை பிடிச்சதா உங்களுக்கு?
இல்லை.
இன்றைக்கு பிடிக்கல. ஆ இந்த பக்கமாக வந்தார் அம்மா வந்து தேயிலை கொழுந்து பறிச்சு கொண்டு இருக்காங்க. அம்மா வணக்கம் அம்மா, என்ன பேர் உங்களோட? பரஞ்சோதி அம்மா. ஆ எத்தனை வயசு உங்களுக்கு?
ஐம்பத்தி ஒம்பது.
ஐம்பத்தி ஒன்பது. ஆ இந்த பக்கம் மண் சரிவு எல்லாம் என்ன மாதிரி அம்மா? உங்க நீங்கள் பாதுகாப்பாக இருக்கீங்களா?
பாதுகாப்பாக
பாதுகாப்பாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வேறு டிவிஷன் உங்களுக்கு பக்கத்து கிராமம் வந்து அழிஞ்சிருக்கேனே, அதில் பேர் என்ன?
அது
ஆ ஆக்ஸ்போர்ட். ஆ நம்ம வந்து ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி வீடியோ ஒன்று எடுத்து போட்டிருந்தோம், ஒரு அண்ணாவோட வந்து எடுத்து போயிருந்தோம். அப்போ அந்த இடம் தான் அது. அப்போ இந்த இடத்த வந்து இப்போ சம்பளம் எல்லாம் உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது தானேம்மா எல்லாருக்கும்?
இல்லைங்க.
ஆ
கை காசுகளுக்கு வந்து இந்த இப்போ நாங்கள் கை காசுக்கு தானேங்க இருக்கிறோம்.
ஆ
அப்போ எங்களுக்கு வந்து ஐம்பது ரூபா படி தான் கொடுக்குறாங்க. ராத்த கணக்கு எடுத்தால் தான் ஒரு கிலோவுக்கு ஐம்பது ரூபா.
ஒரு கிலோவுக்கு ஐம்பது ரூபா. ஆ நாலு சம்பளத்துக்கு வேலை செய்கிற ஆட்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது.
ஆமாங்க,
இப்போ கிலோ ஒன்று சொன்னால் ஒரு கிலோவுக்கு ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா படி கொடுக்குறாங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அறுபது ரூபா. இப்போ இன்னைக்கெல்லாம் ஐம்பது ரூபா படி ஒரு கிலோவுக்கு.
ஆ அப்படி.
ம்
ஆ ஒரு நாளைக்கு எத்தனை கிலோம்மா ஆயெல்லாம்?
கொழுந்து இருந்தால் எப்படியும் ஒரு இருபது கிலோ முப்பது கிலோ எடுக்கலாம். இப்போ எல்லாம் கொழுந்து குறவு தானே.
ஆ
இப்போ எல்லாம் பத்து கிலோ எட்டு கிலோ இப்படித்தான் எல்லா.
ஆ அப்படி. ம் எப்படி கணக்கு பார்த்தாலும் சரியானம்மா.
ஆ
இப்போ நம்ம ஐம்பது ரூபா படி பார்த்தோம்னா ஒரு ஆயிரம் ரூபாய் கிட்ட வரும் இருபது கிலோவுக்கு.
இப்போ இருபது கிலோ எடுத்தால் ஆயிரம் ரூபா விழுவும் கை காசாளுக்கு.
ஆ ஆ இப்போ அதை விடாம நம்ம
இருபது கிலோ எடுக்கணும். கொழுந்து இருந்தால் எடுக்கலாம் இருபது கிலோ.
ஆ
அதுக்கு மேமிச்சமும் எடுக்கலாம்.
ஆ
இப்போ இப்போ எல்லாம் கொழுந்து குறவு தானே. இப்போ இந்த இன்னைக்கெல்லாம் போட்டிருக்கதே ஆறு கிலோ. இப்போ அன்றைக்கு ஒரு ரெண்டு மூணு கிலோ தான் எடுக்க இயலும்.
ஆ
மூணு கிலோ எடுத்தால் ஒரு பத்து ஒம்பது கிலோ தான் விழுவும். அந்த போய் தான் சம்பளம் கொடுப்பாங்க ஐம்பது ரூபா படி.
ஆ அப்படி. ஆ ஆ இப்போ அதோடமா இப்போ நம்ம வந்து இப்போ கிலோவுக்கு ஆயிரத்தை விட நாள் சம்பளத்துக்கு ஆயிரம் நல்ல வேணே.
ஆமாம்.
நம்ம வந்து நாள் சம்பளத்துக்கு இப்போ வேலையை செஞ்சாலும் இப்போ நமக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிற யோசனை இருக்காது, நம்ம ஆயணுமே ஆயணுமேண்டு. ஆனால் நம்ம கிலோவுக்கு ஆஞ்சோம்னு சொன்னால் நம்ம இருபது கிலோவை தாண்டி ஆயணும் என்ற ஒரு யோசனை இருக்கும் என்ன.
ம் அது கொழுந்து இருந்தால் இருபது கிலோக்கு மேலே எடுக்கலாம்.
ஆ
அப்போ கொழுந்து இல்லை தானே இப்போ கொழுந்து குறவு தானே.
ஆ ம்
கொஞ்சம் ரெண்டு மூணு இப்படித்தான் அந்த பேராளுகளும் ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு வேலை செய்கிறவங்களும் இந்த ரெண்டு மூணு அஞ்சு ஆறு தான் போட்டிருக்காங்க. அவங்களும் பதினெட்டு கிலோ எடுத்தால் தான் அந்த அவங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவா விழுவும்.
ஆ
பதினெட்டு கிலோ அவங்க எடுக்கணும் பேருக்கு.
ஆ ஆ
இல்லாட்டி அந்த கை காசில் இப்படி தான் போடுவாங்க ரேட்டை.
ம் இப்போ இந்த பக்கமுமா பாதிக்கப்பட்டவங்களுக்கான அந்த ஏதாவது உதவிகள் ஏதாவது சலுகைகள் கிடைச்சதா?
கிடைச்சி சென்செட் மூலியமாக உதவி கிடைச்சி துரை உதவி செஞ்சார்.
கிடைச்சது. என்ன சலுகை கிடைச்சது? ஆ
அப்புறம் வெளியிலேருந்து வந்து சேர்ச்சில் வந்து வெளியில் உள்ளவங்களாம் வந்து உதவி செஞ்சாங்க.
ஆ சரியம்மா, நீங்கள் வேலை செஞ்சு கொண்டிருக்கீங்க ஆயிங்க. சரி, நன்றி ஆம்மா. பார்க்கக்குள்ள உங்களை அவ்வளோ வடிவா இருக்கு, ஒரு எப்படி சொல்கிற கியூன் மாதிரி இருக்கீங்க. இலங்கையின்.
இடையில மண் சரிவுன்ற அந்த திட்டு பூரா இடிஞ்சு நான் இணையெல்லாம் திட்டெல்லாம் இடிஞ்சிட்டான்.
ஆ ஆ உங்களை வலிக்கலையாம்மா அந்த தலையில போட்டு இருக்கிறது?
வலிக்காதுங்க, வலிக்காது, பழகிடுச்சு.
ஆ பழகிட்டா? ம் எவ்வளோ சிரிப்பு சொல்கிறாங்கன்னு பாருங்க, சிம்பிளா பழகிட்டாமண்டு. ஆனால் அதை பார்க்கக்குள்ளே வந்து நமக்கு ஒரு கவலையாக இருக்குது.
இது போட்டு பழகிடுச்சு தானே. இப்போ இதில் கொழுந்து குறை இப்போ எப்படி இதில் எடுத்தோம்னா கொழுந்து நேரத்தில் அந்த கூடையில் அமுக்கி எடுத்தால் பத்து கிலோ கொழுந்து எடுக்கலாம். இதில் அமுக்கி கொழுந்து நேரத்தில் அமுக்கி ரெண்டு கூடை எடுத்துக்கிட்டோம்னா பதினஞ்சு கிலோ இருபது கிலோ போட்டுடலாம்.
ஆ புல்லா. ஆ ஆ போட்டுடலாம்.
ரெண்டு கூடை அமுக்கி போட்டுடலாம்.
ஆ இப்போ வந்து நீங்கள் கிலோவுக்கு ஆயிரீங்களாம்மா, நாலு சம்பளத்துக்கு ஆயிரீங்களா?
கிலோ கிலோ நாள் சம்பளம் தாங்க. நாள் சம்பளம்னாலும் ராத்த கணக்கு படி தான் சம்பளம் கொடுப்பாங்க. மாத சம்பளம் தான். அந்த சம்பளம் பத்தாந்தேதி தான் சம்பளம் கொடுக்குறாங்க.
அப்படி என்ன?
நம்பரு
அப்போ இப்போ உங்களுக்கு கிலோ கிலோ நிறுத்த உங்களுக்கு சம்பளம் தான் வழங்குறாங்க. ஆ
நம்பர் இருக்குது தானே, கியூஆர் கோடெலாம் போடுவாங்க தானே.
ஆ அப்படி.
போட்டு கை காசு கியூஆர் கோடு கொடுத்துருக்காங்க.
ஆ
நம்பர் படி சம்பளம்
ம் நீங்கள் வந்து இந்த தேயிலை குழந்தை வச்சோமா நீங்கள் தேயிலை செய்வீங்களா?
கொழுந்து
நீங்கள் இந்த குழந்தை வச்சு நீங்கள் இப்போ உங்களோட அந்த ஒரு அணுகுமுறையில் செய்வீங்களா? உங்களை உங்களால் செய்ய முடியுமா?
வைக்க முடியாது.
முடியாது.
ஃபேக்ட்ரிக்கு போட்டு ஃபேக்ட்ரி மூலியமாக தான்
அதான் ஃபேக்ட்ரி மில்ல தான் செய்கிறவங்க. இப்போ சில நேரம் சில ஆட்கள் வந்து அம்மா அவங்களோட அனுபவத்தை வச்சு சில இது அந்த காயை வச்சு அதை வந்து இடித்து அரைச்சி அப்படி செய்ய மா செய்ய மாட்டேங்க.
அப்படியெல்லாம்
சரியாம்மா, வாரம்மா. சரி, ஓகே. என்ன நாங்கள் இந்த இடத்துல இருந்து அப்படியே போக போகிறோம். இந்த இடத்துல இருந்து அந்த வியூவை பாருங்க, எவ்வளோ ஒரு அழகாக இருக்குண்டு. உண்மையிலே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. பாருங்க இப்படி இருக்கு, வடிவாக இருக்குது. அந்த பக்கம் எல்லாம் ஃபுல்லாக வந்து குழந்தாஞ்சி கொண்டு இருக்காங்க. அப்போ நாங்கள் வந்து அங்கே கொத்மலை அந்த சைடு அந்த தொங்கல்ல இருந்து பயணத்தை ஆரம்பிச்சு நாங்கள் இப்போ இந்த கொட்டக்கலைக்கு இப்போ இன்னும் ஒரு இருபது கிலோமீட்டர் மட்டும் வந்து போகணும்.
அப்போ இங்கே வந்து கொஞ்சம் பரவாயில்ல, ஓகே டவுன் தான். சரி ஓகே மேடம், அப்போ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கின்றோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றோம். உண்மையிலே ஒரு சந்தோஷமான ஒரு பயணம். இப்போ ஆபத்தான பயணமாக இருந்தாலும் ஒரு மன ஒரு திருப்தியாக இருந்துச்சு. இப்படியான உறவுகளை சந்திச்சது, கதைச்சது, இந்த இவங்களோட ஒரு ரெண்டு கிழமை கிட்ட இப்போ நம்ம வாழ்ந்துருக்கோம். அது ஒரு ச சந்தோஷம்தான் உண்மையிலே. இப்போ இந்த இடத்துல இருந்து நாங்கள் இன்னொரு கொஞ்ச நாளில் வந்து போயிடுவோம். கொஞ்ச நாளில் ரெண்டு மூணு நாள் இன்னும் நின்றுட்டு அப்படியே போயிடுவோம். அப்போ தொடர்ச்சியாக வந்து வீடியோ பார்வையிடுங்க. நுவரெலியாவில் இருக்கக்கூடிய இந்த மண் சரிவுகள், இங்கே வந்து இப்போதைய சூழ்நிலைகள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் உடனுக்குடன் வீடியோவில் வந்து அப் அப்டேட் செய்வோம். அப்போ என்ன அட்டை பிடிச்சி காண்டு பார்க்க கடிக்கிற மாதிரி இருக்குது. அட்டை பிடிச்சா அண்டையா பிடிக்கிற அண்டு வந்து கலட்டி விடும்போது ஓகே, அண்டைக்கு வந்து கடிக்குது இல்லை. ஆனால் ரெண்டு நாள் கழித்து சரியான மாதிரி கடிக்குது. நாங்கள் இந்த மலைக்குள்ளெல்லாம் வந்து கண்டிலெல்லாம் வந்து நின்று வீடியோ எடுத்திருந்தோம். அப்போ அங்கே வந்து அட்டை பிடிச்சது. அப்போ அண்டைக்கு அடுத்த நாள் வந்து கடிக்கல. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் கழிச்சு சரியான மாதிரி கடி கால் எல்லாமே வந்து அப்படித்தான். சரி, இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களோட இந்த விடைபெறுகின்றோம். உடம்பு உண்மையிலே வந்து ஃபுல்லாக வந்து டயர்ட் ஆகிடுது, ஏலா முடியாமல் இருக்குது. வீடியோவில் இப்போ நான் தைரியமாக வந்து பேசி கொண்டிருக்கேன். வீடியோ முடிஞ்சோடனே அப்படியே எழுந்து வந்துடுவேன். அப்படி நான் வந்து எல்லாம் போய் கொண்டிருக்குது. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான். பாய்.